இறைவன் உங்களுக்கு கத்து தரணும்னு முடிவு பண்ணதை நீங்க கத்துக்கணும்னு முடிவு பண்ணா உங்களுக்கு உண்மையிலேயே குருஜி தேவையில்லை தெரியுமா? ஆல்ரெடி தப்பு பண்ணாம பாருங்க, அவன் தான் உங்களுக்கு நல்ல குருஜி. ஏன்னா அவன் தான் என்ன பண்ணா நீ கஷ்டப்படுன்னு உனக்காக தப்பு செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கான். யாருக்காவது புரியுதா? நீ உண்மையிலே thanks சொல்லணும்னா நல்லா வாழாம வீணா போனவன், குடிச்சு அழிஞ்சு போனவன், இன்னொரு ஃபிகரை கரெக்ட் பண்ணி செருப்படி வாங்கினவன், நீ லிஸ்ட் எடுக்கணும். எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா அப்பா செம கோடீஸ்வரன் சார், நோய் வந்து செத்துட்டான். பாரு, உனக்காக அவன் நல்லா பணக்காரனா இருந்து நோய் வந்து செத்துருக்கான். உனக்கு மத்த யாரும் கத்துற தேவையில்ல. ஆஹா, இதெல்லாம் நான் செய்யாம இருந்தாலே போதும். நீ சக்சஸ்ஃபுல் பீப்புளா இருக்கிறதுக்கு சக்சஸ்ஃபுல் பீப்புள் என்ன செஞ்சானோ அதை தான் இந்த உலகம் படிக்குது. ஆனா ஒரு ஞானி மட்டும்தான் அன்சக்சஸ்ஃபுல் பீப்புள் என்ன செஞ்சானோ அதை செய்யாம இருப்பான். ஒரு நல்ல ஞானி அதான் பண்ணுவான். ஒரு அன்சக்சஸ்ஃபுல் பீப்புள் என்ன பண்ணானோ அதை பண்ண மாட்டான். அன்சக்சஸ்ஃபுல் பீப்புள் என்ன பண்ணலையோ அதை ஆட்டோமேட்டிக்கா பண்ணுவான் சக்சஸ். ஆனா தலைக்குள்ள நின்னாலும் சக்சஸ்ஃபுல் பீப்புள் பண்ணதை ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் பண்ண மாட்டான். அப்படி ஒரு சக்சஸே கிடையாது. It is personal. ஆனா ஒரு அன்சக்சஸ்ஃபுல் பீப்புள் என்ன பண்ணானோ அதை ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் பண்ணக்கூடாது. எத்தனை பேருக்கு புரியுது? தன்னை உணர்ந்தோருக்கு சிவமே துணை. தன்னை உணர்ந்தோருக்கு யாரு துணை? அறிந்தோருக்கு கிடையாது. ஏன் அங்க அறிந்தோர்னு போடாம கடவுள் உணர்ந்தோர்னு சொன்னாரு? It is easy to grab the knowledge. It is easy to value the knowledge. In fact, you have read more books than any other scholars available. புதுசா ஒரு ரெண்டு பிலாசபி படிக்கிறீங்க, புதுசா ஒரு உபனிஷத் படிக்கிறீங்க, அதை புரிஞ்சுக்கிறீங்க. ஆனா அதனால பயன் இல்லை கண்ணு. 200% இல்லை கண்ணு. பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் உனக்கு மாற்றம் வரும். Practice makes you progress.